குருவே சரணம் சரணம்.
கருமலை சமஸ்தானத்தில் அவரோட ஜீவசமாதி இருக்குது.
பேசும் மாணிக்க திருநேறு கமலம்
முன்னால் பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர் கோயில் ஒன்று இருக்கும். அதை ஒட்டி லெஃப்டில் தடம் போகும், இதில் போகலாம்.
மந்தாரம் மழை நாளில் வருகின்ற கோபம்.
அன்பான ஆத்மாக்களுக்கு இனிய காலை வணக்கம். கொல்லிமலை ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா. இன்றைக்கி 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 22/2/22 அன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திண்டுக்கல் இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் ஜீவசமாதிலாம் பார்க்குறதுக்கு. ஏற்கனவே பார்த்த ஜீவசமாதி தான் நம்ம எல்லாருமே. இருந்தாலும் நம்ம வீடியோ பொருள் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம கருமலை சமஸ்தானம், கருமலைன்னு சொல்லக்கூடிய கருமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவசமாதிக்கு வந்திருக்கிறோம். ஐயா பார்த்திங்கன்னா பத்மகிரி பாபான்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய குருநாதர் நம்ம கொல்லிமலையில் கோசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மாணிக்க சித்தர், லம்பியா யோகத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்த சித்தர். கொல்லிமலைக்கு முத முதல்ல நான் போனப்போ அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவர் கூட இருந்திருக்கோம். என் மனைவி மூலியமாக தான் அவங்க பழக்கமே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பாபு அப்படின்னு சொல்லக்கூடிய பூசாரி இருப்பார். அவர் நம்மளோட நண்பர், அவர் மூலியமாக அறிமுகமாச்சு. அவர் அப்பா, அவரோட பாட்டா அவங்க பாட்டாவும் இந்த கோசாங்கின்னு சொல்லக்கூடிய சித்தர் அந்த வயசுலேயே பார்த்துருக்காரு. அவங்க பாட்டா காலத்துலேருந்தே பார்த்துருக்காரு. ஸோ பல நூறு ஆண்டுகளாக அவர் அங்கே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. புளியஞ்சோலையிலேருந்து அண்ணன் தம்பி 4 பேர் அவங்க குடும்பம். அவங்க ஏதோ சொத்து இல்லை, சின்ன பையன் கிறுக்கமாக இருக்கான்னு சொல்லி அடித்து விரட்டி விட்டாங்க. அவரும் அப்படியே மலை ஏறி அந்த ஃபால்ஸுக்கு வந்து அங்கேயே இருப்பார். அரப்பளீஸ்வரர் கோயிலில் பசுமாடு ஒன்று, கோயில் பசுமாடு இருக்கும். அது விடக்கூடிய அந்த கோமியத்தை பிடிச்சி குடிச்சிக்குவார். அந்த பசுமாட்டோட சாணியை திம்பார். ஸோ பசுமாட்டோட கோமியத்தையும் சாணி தின்னால கோ சாணி, பசுமாட்டோட சாணி தினால கோ சாணி சித்தர் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டாங்க. அப்புறம் பின்னால் தெரிஞ்சு அவரோட பேர் மாணிக்கம் அப்படிங்கிறது வழி வழியாக காது வழி செய்தியாக வந்தது. மாணிக்க சித்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தன்னோட சுயநலம் பல நாள் இருப்பார். ஆரம்ப கட்டங்களை நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு இதாக இருப்பார். நம்மளை பார்த்தோன்னே பாடல் பாடுவார். அந்த பாடல் நம்மளோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே இருக்கும். அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சு கேட்டு அந்த மறைபொருள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா. பெரும்பாலும் பக்கத்தில் விட மாட்டார், அடிப்பார் எல்லாத்தையும். அந்த மாதிரி இருந்தார் அவர். அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் ஆரம்ப காலத்தில் நம்ம கற்றுக்க முடிஞ்சது. அவர் சித்தரில் வந்து நம்மளோட குரு ஆயத்து பண்ணணும். அவரோட கடைசி காலங்களில் நம்ம அதுக்கப்புறம் நிறைய குருநாதர்கிட்ட போகும்போது ஒரு தடவை கடைசி அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது ரொம்ப முடியாத நிலையில் இருந்தார். ரொம்ப வயசாகி போய் முடியாத நிலையில் இருந்தார். பெட்லேயே வந்து டாய்லெட்லாம் போயிட்டு அந்த நிலை மாறல, அப்படியே தான் இருந்தார். பட் உடல் வந்து அவருக்கு ஒத்துழைப்பு தராமல் இருந்தது. அந்த நிலையில் நம்ம பத்மகிரி பாபா ஐயா அவங்க பக்கத்தில் இருந்து பணிவிடைகள் செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம அங்கே பார்த்தோம். அவர் டாய்லெட் போனதை க்ளீன் பண்ணுறது, அவர் குளிப்பாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட இவர் வந்து சீடனாக இருந்தாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் கோசானி ஐயாவும் ஜீவசமாதி ஆனார். அப்போ இவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோரக்கரோட இது வந்து இவருக்குள்ளே உடலில் இறங்கினதாகவும், இவர் வந்து இதாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்து ஐடி ஃபீல்டில் இருந்தவர். நாங்கள் பார்க்கும்போது வந்து ஐடிக்கான அந்த ஸ்டைலோடு தான் இருந்தார். பட் ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் ஆகி கோசானி சித்தர்கிட்ட இருந்து இதானோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவருக்கு. நடந்ததில் கோரக்கநாதர் வந்து உள்ளே இறங்கி இவருக்கு ஒரு மாதிரி ஆகிட்டார். ரொம்ப நாள் மௌனமாக இருந்தார், யார்ட்டையும் பேசாமல். அதுக்கப்புறம் நம்ம மோகனூரில் பார்த்தீங்கன்னா அப்போ பாட்டி சித்தர் மோகனூரில் வந்து இப்போ கரூர் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். கரூரில் வந்து ஜீவசமாதியாக இருக்காங்க. அவங்க வந்து பாட்டி சித்தர் மோகனூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அவங்க காட்டுப்புத்தூர்லேருந்து வந்தாங்க. அவங்க நேட்டிவ் என்னதுன்னு தெரியல. அவங்க வந்து மோகனூரில் இருந்தாங்க. அந்த மோகனூரில் இருக்கக்கூடிய அந்த பாட்டி சித்தரை பார்க்கறதுக்காக அடிக்கடி மோகனூர் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க அவர் உட்காந்து, அம்மா அங்கே உட்காந்துருப்பாங்க, இவங்க உட்காந்துக்குவாங்க. ரெண்டு பேரும் மௌனமாக இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க அவ்வளோ. அப்புறம் ராஜேந்திரன் சொல்லி நண்பர் ஒருத்தர் இங்கே இருப்பார், அவர் தான் கூட்டிகிட்டு வருவார். அடிக்கடி மோகனூர் ரொம்ப தகவல் கொடுப்பாங்க, நம்ம அங்கே சந்திச்சுக்குவோம். அதுக்கப்புறம் சென்னை 6, ஈரோடு சென்னை 6காரங்க தான் உங்களுக்கு இவரை பற்றி தெரிஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த கருமலை கீழே வந்து இந்த இடத்த வாங்கி கொடுத்து ஒரு ஆசிரமம் அமைச்சாங்க. மகானந்தருக்காக இங்கே இருந்து அருள் பாய்ச்சிட்டு இருந்தாங்க. வந்திருக்கோம், நம்ம வந்து ஒரு 2 முறை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வந்து பார்க்கும்போது கூட அப்போ சொல்லியிருக்காரு, நீ இருக்கிற இங்கே வந்தால் என்ன வேலை, அதை முடிஞ்சு போச்சு, இல்லை வந்த வேலை முடிஞ்சுது, இன்னும் எங்கே சுற்றிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அவர் அப்போ பேசின இதெல்லாம் கூட நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். பார்க்குறேன், அது என்னோடய ஃபைல்ஸில் இருந்துச்சுன்னா அந்த அவரோட வாய்ஸும் உங்களுக்கு நான் அதில் அட்டாச் பண்ணி விட்றேன். அப்படி இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணத்தோடு யாரும் உள்ளே வந்துட முடியாது. அவர் உட்காந்துருப்பார், இங்கே யாரோ வரான்னு தெரிஞ்சாலே யார்ட்டையும் பேச மாட்டார். ஆனால் உள்ளேருந்து எழுந்துச்சி ஒரு தடி எப்பவுமே கையில் வச்சுருப்பார். தடி தூக்கிட்டு வருவார். உள்ளே காரில் வருவாங்க, நிறுத்தி அடித்து கேட்டு வரைக்கும் அடித்து துரத்தி விட்டு போவார். இந்த மாதிரி வரத்துக்கே எங்களை யோசனை பண்ணுவாங்க. பட் அவர் அந்த நேரத்தில் ஒரு கண்களில் தான் நான் வந்து பார்க்கும்போது பார்த்தேன். அது உள்ளே உட்காந்துருப்பார். நம்ம உள்ளே பண்ணி பார்த்தோம்னா அந்த கண்களில் வந்து பார்க்கலாம், கண் வேறு மாதிரி ஆயிரும், மூஞ்சே வேறு மாதிரி ஆயிரும், கண் ஒரு மாதிரி ஒளிரும். அப்போ அவர் அப்போ தான் பேசுவார். பேசும்போது அந்த வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கும், அவர் குரல் இருக்காது, வேறு குரல் இருக்கும். சூட்சமான சித்தர்கள் பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அது நம்ம டக்குன்னு கேட்டால் புரியாது. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சும் என்ன பண்ணாங்க, ஃபோனை சைலண்டில் போட்டு ரெக்கார்ட் மோட் ஆன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுட்டு போனோம்னா அவர் பேச ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து வெளியில் வந்து நம்ம போட்டு கேட்டு திரும்ப அதை அனலைஸ் பண்ணால் தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி என் டைம் வந்தால் நான் ஃபஸ்ட் டைம் வந்தோமோ அந்த மாதிரி சொன்னார். மறுபடியும் இதுக்கு போயிட்டு வாடா, சதுரகிரிக்கு போயிட்டு வா அப்படின்னாரு. சதுரகிரி மலைக்கு சொன்னோன்னே போனோம். நானும் எங்கள் வீட்டில், அப்புறம் நாமக்கல் சேர்மன் நம்ம அக்கா ராணி அக்காலாம் கூப்பிட்டு போனோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே நடு ராத்திரி மேலே தங்குறதுக்கான எங்களுக்கு வசதி கிடச்சிது, தங்கியிருந்தோம். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். நடுராத்திரி 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா மாடு ஓடுற சத்தம் கேட்டுச்சு, மேலேருந்து ஓடிச்சு.
அப்போ இறங்கி வந்து பார்த்தோம், ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஒருத்தர் 2 மாடு ஓடிச்சு பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் இவர் சொன்னார், சதுரகிரி போயிட்டு வந்துட்டோமே அப்படின்னாலும் திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு சதுரகிரிலேருந்து வரும்போது இவரை பார்த்துட்டு போகலாங்கிறதுக்கு வந்தோம். வந்துட்டு ஏன்டா வந்தீங்கன்னாரு, இந்த மாதிரி சதுரகிரி போக சொன்னீங்களே சாமி, போயிட்டு வந்தோம் அப்படின்னு ஒன்று 1:30 மணிக்கு வந்தானா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரோம ரிஷியும் அவர் இவரும் 2 சொன்னார், அவங்க தான் வந்தாங்க. என்ன சித்தன்னா உனக்கு என்ன மனுஷ ரூபத்தில் உனக்கு அருள் பாவிப்பான்னு நினச்சியா நீ? எந்த ரூபத்தில் ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு மாதிரி இருந்தால் நீ பார்க்க மாட்டியா? மாடு ரூபத்தில் வந்தால் பார்க்க மாட்டியா? போய் கால் விழுவ மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ அந்த நம்ம சிறுபுத்திக்கு நமக்கு யாரோ மாடு வருது, ஒருத்தர் நடந்து போகிறாரு, அங்கே பார்க்குறவங்களாம் அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டோம். அப்போ வந்து அந்த வார்த்தையை நமக்கு சொன்னார். இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்காத, வேலை முடிஞ்சு போச்சு, மூட்டை கட்டு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொன்னார். அது கிட்டத்தட்ட இப்போ 10 வருஷம் பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பையன் குழந்தையாக இருக்கும்போது 5 வயசு இருக்கும், அவனுக்கு 18 வயசு ஆச்சு, கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்போ வந்து பார்த்தது. அதுக்கப்புறம் 2-3 தடவை மௌனூர் வரும்போது தகவல் கொடுப்பாங்க, பார்த்துருக்கேன். தென் அதுக்கப்புறம் பார்க்க முடியல. மறுபடியும் ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தகவல் வந்தது. இன்றைக்கி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ எடுத்து போட்டோம்னா இன்றைக்கி பார்க்குறவங்க இந்த பக்கம் வரவங்க இதை பார்ப்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வாங்க நம்ம இன்றைக்கி உள்ளே புகுந்து அவரோட இடத்துல நம்ம தியானம் பண்ணலாம். இங்கே ஏற்படக்கூடிய அதிர்வுகளை பார்க்கலாம்.
நம்ம இப்போ கோரக்க சித்தர் உள்ளரன பத்மகிரி பாபா ஓட ஜீவசமாதியில் இருக்கோம் கருமலையில். இந்த பக்கம் இருக்கிறது கருமலை, இந்த பக்கம் இங்கே தான் வந்து பாபாவோட ஜீவசமாதி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜலசமாதி. கிணறு இருந்தது, கிணத்துக்குள்ளே வந்து சமாதி ஆகிருக்காரு. கிணத்துக்கு மேலே தான் கட்டியிருக்காங்க. அந்த பிரகாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் பாம்பு புத்து இருக்குது. இதுலேருந்து ரெகுலராக வந்து என்ன பண்ணுது, பாம்பு சாயந்தரம் 5 மணி ஆச்சுன்னா போதும், பாம்பு உள்ளே வந்து அங்கே வந்து பிரகாரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு, அங்கே படுத்துக்குது. அதனால் 5 மணி ஆச்சுன்னா யாரையும் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல, சாத்திடுறாங்க. பாம்பு வரதுக்கும் தனியாக ஓட்டையும் விட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே போன வீடு முன்னால் காமிச்சிருப்போம். உள்ளுக்குள்ளேயும் ஓட்டை இருக்குது, வெளியிலையும் ஓட்டை இருக்குது. ஒரு சில நாட்களில் பகல்லே வந்துடுது. பகல்லே வந்து அந்த இடத்துல படுத்துருக்கு. பக்தர்கள் நிறையா பார்க்குறாங்க, அதை வந்து படமும் பிடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்திருந்தோம், பாம்பு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ வெளில இருக்கு தான் பாம்பு புத்து. நாங்கள் வந்தப்போ ஒரு 13 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் சாமியை பார்த்தோம். அந்த வீடு தான் முதல்ல கட்டியிருந்து அதுக்குள்ளே அந்த ரெண்டாவது கண்ணாடி ஜன்னல் போட்டிருக்காங்க. அங்கே தான் சாமி இருப்பாங்க. அங்கே தான் அவரோட கண்கள் ரொம்ப நாள் கொல்லிமலைக்கு பார்த்ததுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நான் வந்து இங்கே பார்க்குறேன். இங்கே பார்த்து 10-12 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ தான் நான் வந்து கேஷுவலாக உள்ளே போய் பார்க்கும்போது அவர் உள்ளே வரும்போது யாரையும் பார்க்கறதில்ல, அப்படியே மறைச்சிக்கிட்டே போவார். ஒரு போர்வை ஒன்று போத்திருப்பார். உள்ளே போய் வேணால் தியானத்தில் உட்காரு. தியானத்தில் உட்காந்து ஒரு கண்ணு முழிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண் அப்படியே மின்னும். உள்ளே போய் பார்த்துட்டு நானே அசந்துட்டேன். அந்த கண்ணில் வந்து அப்படியே ஒரு நட்சத்திரம் என்ற மாதிரி கண்ணுலேருந்து ஒரு ஒளி ஒன்று வரும். அந்த ஒளி பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் நமக்கு. நைட்டில் ஸ்டார்ஸ் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பெருசாக தெரியும். அந்த மாதிரி ஒரு மெது சார், மெது சார், இது மெது சார். வேறு வேறு பார்த்துட்டோம் நம்ம. சாமி ஒரு குதிரை வண்டி ஒன்று இருக்கும், குதிரை பூட்டி ஓட்டுவாங்க அப்போல்லாம். அதில் அப்படியே வலம் வருவார் குதிரை வண்டியில். காரு அதெல்லாம் அப்படி பயன்படுத்தின கார் அப்படியே நிற்கிது. இன்னொரு கார் ஒன்று வந்து பெரிய காராக இருக்கும், கருப்பு காரு, அதெல்லாம் அப்படியே நிற்கிது. அவர் இருக்கும்போது பார்த்தது பார்க்குறோம். அங்கே அந்த கோயில் இருந்து அது இன்னும் புதுசாக அங்கே ஒன்று இருக்குது, வாங்க போய் என்னென்னு பார்ப்போம். இதான் முத முதல்ல சாமிஜியை வந்து நாங்கள் பார்த்த இடம். வாங்க அந்த இடங்களை பார்க்கலாம். உள்ளே போய் சமஸ்தானம் ஒரு இது நீட்டாக இருக்கும். இதெல்லாம் யாகசாலை இப்போ தான் குருபதி யாகம் நடத்தியிருக்காங்க. சூடு ஒன்று அப்படியே இருக்குது, எனர்ஜி லெவல் அப்படியே இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் உட்காந்துருந்தோம், அதுக்காக காத்திருந்தோம். இப்படி தான் வருவாங்க, யாரையும் பார்க்க மாட்டாங்க, சுற்றியே போவாங்க. எழுதி ஒரு மாதிரி சுற்றியே போவாங்க. ஒரு இது போட்டிருப்பாங்க. எங்களும் போய் உட்காந்து தியானத்தில் உட்காந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அழைப்பு வரும், கூப்பிடுவாங்க. உள்ளே போனோம்னா பூட்டி இருக்குன்னு நினைக்கிறேன், பூட்டி இருக்குது. கூப்பிடுவாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம பேர் அவங்க உள்ள யார் வந்துருக்காங்களோ அவங்க பேர் சொல்லி அவங்க கூப்பிடுவாங்க. நம்ம உள்ளே போனோம்னா நோட்டு வந்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். நோட்டு தருவாங்க. நோட்டில் பேர் எழுதி ஊரில் எழுதி கொடுத்தோம்னா பார்த்துட்டு ஒரு சிலர் மட்டும் கூப்பிடுவார். பார்த்தோம்னா அந்த கண்ணில் அவ்வளோ ஒரு ஒளி இருக்கும். ஜீவசமாதி அங்கே இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அதிர்வு அப்படியே தான் இருக்குது. அவர் இருந்த இடம் இல்லையா, அவர் தியானம் பண்ண இடம் இல்லையா, ஜீவசமாதி இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அதிர்வு இங்கேயும் இருக்குது. விறு விறு விறுன்னு இழுக்கு. நம்ம இங்கே வேணால் தியானம் பண்ணலாமா? தியான மண்டபம் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடம் கட்டியிருக்காங்க. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அருகோண பிரமிடு மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. போகிறதுக்கு படிக்கட்டுலாம் எதுவும் இல்லை, படிக்கட்டு வைக்க நல்லா ஹைட்டாக போட்டிருக்காங்க. நான் ஒர்க் இருக்க மாதிரி இருக்குது. கம்பியெல்லாம் அப்படியே நிற்கிது. தியான மண்டபம் மாதிரி ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க. நல்லது ஆத்மாக்களே, அடுத்து போகலாம். பக்கத்தில் கிச்சி சித்தர்னு சொல்லி ஒரு சித்தர் இருக்கார். அது வந்து ஒரு 15 வருஷம் ஆகும். அடுத்த சித்தர் சமாதிக்கு நம்ம போகலாம், ஜீவசமாதிக்கு. இங்கே பாபாவோட ஜீவசமாதியில் இருந்து இன்றைக்கி விடைபெற்றுக்கிறோம். வாங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.